அக்கா, பவுச் சூப்பராக இருக்கே.
ஆமாம்மா, பவுச்சில் உள்ள சாரியுமே சூப்பராக தான் இருக்கும். இது ஒரு offer saree தான். பார்த்துடலாமா வீடியோ? வாங்க வாங்க.
ரொம்ப அமேசிங்கான கலெக்ஷன். இந்த offer saree collection தான் பார்க்க போகிறோம். இந்த offer யாருக்கு அப்படின்னா நம்ம ஃபாலோவர்ஸ்க்காக கொடுக்க போகிறோம். Seventeen point two K views கொண்டு வந்த நம்ம ஃபாலோவர்ஸ்க்காக இந்த offer கொடுக்க போகிறோம். செவன் ஃபிஃப்டி ரேஞ்சுக்கு சேல்ஸ் ஆகிட்டு இருந்த இந்த ப்ரீமியம் குவாலிட்டி ஸ்பேஸலுக்கு லேஸ் ஒர்க்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக ரொம்ப அழகாக இருக்கும். ஜஸ்ட்டு நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். யாருக்கு கொடுக்க போகிறோம் அப்படின்னா, ஆம், அதாவது என்னோடய பேஜை ஃபாலோ பண்ணியிருக்கணும். இந்த வீடியோவை அஞ்சு பேருக்கு அனுப்பியிருக்கணும். ஓகேவா? அஞ்சு பேருக்கு அனுப்பி ஜி ஸ்க்ரீன்ஷாட் what ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதோட கலர்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று ஒன்றும் அவ்வளோ கலர்ஸ் இருக்கும். ஃபாலோ பண்ணவங்களுக்கு மட்டும்தான் இந்த saree நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு வரும். ரொம்ப சூப்பரான saree, miss பண்ணிடாதீங்க. அவ்வளோ சூப்பராக தீபாவளிக்கு சேல்ஸான saree, அவ்வளோ சூப்பரான கலெக்ஷன். ஷேடோலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். அஞ்சு பேருக்கு ஷேர் பண்ணிவிட்டு என்னோடய நம்பரை.